தேசிய அளவிலான குதிரையேற்ற பந்தயம் வரும் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது இந்தியாவில் உள்ள ஆறு மாநிலங்களில் இருந்து வீரர்கள் பங்கேற்க உள்ளதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர் எக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இன்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து எக்வேஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் குதிரையேற்ற போட்டிகளை கோவையில் நடத்த திட்டமிட்டு உள்ளனர் இதுகுறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள அலெக்சாண்டர் பேஸ்ட்ரியன் கிளப் பகுதியில் நடைபெற்றது தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இன்டிஜினியஸ் ஹார்ஸ் சொசைட்டி அமைப்பின் தமிழ்நாடு தலைவர் சக்தி பாலாஜி மற்றும் இக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா அமைப்பின் இயக்குநர் பாரதி கூறியதாவது கோவை மாவட்டம் வெல்லாங்கிப்பட்டி அருகே உள்ள மூலப்பாளையம் என்னும் இடத்தில் வரும் ஜூலை நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டிகள் நடைபெற உள்ளது இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள இந்தியாவில் உள்ள கேரளா தெலுங்கானா கர்நாடகா மேற்கு வங்காளம் கோவா தமிழ்நாடு என ஆறு மாநிலங்களில் உள்ள குதிரையேற்ற வீரர்கள் பங்கேற்க உள்ளனர் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு குதிரை தடை தாண்டுதல் போட்டிகள் நூற்று பத்து சென்டிமீட்டர் மற்றும் நூற்று இருபது சென்டிமீட்டர் என இரு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெறும் சர்வதேச குதிரையேற்று கூட்டமைப்பின் அங்கீகாரம் பெற்ற நடுவர்கள் கரண்தீப் மற்றும் சமீர் நடுவர்களாக செயல்படுவார்கள் எனவும் தெரிவித்தனர் மேலும் இதன் துவக்க விழாவில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைக்க உள்ளார் எனவும் விழா அரங்கில் பொதுமக்கள் சுமார் இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் பேர் இதனை இலவசமாக கண்டுகளிக்கலாம் எனவும் தெரிவித்தனர் மேலும் கூடுதல் சிறப்பாக போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு இறுதி நாளில் கேரள மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்துல் ரஹ்மான் விருதுகளையும் பரிசுகளையும் வழங்க உள்ளதாக தெரிவித்தனர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது மார்வல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நிறுவனத்தின் தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் சாரு குரூப் ஆஃப் இண்ட்ஸ் தலைவர் சாமியப்பன் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ இன்னைக்கு வந்து ஈகோஸ்டியன் சாம்பியன்ஸ் லீகோட இது நடக்குது ப்ரெஸ் மீட் இருக்குது அது பார்த்து பேசலன்னு பார்த்து இது பண்ணியிருக்கோம் ஸோ ஈகோஸ்டின் சாம்பியன் லீக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் லீக் விச் இஸ் கோயிங் டு பி த ஹிஸ்டாரிக் ஈவென்ட் ஃபர்ஸ்ட் டைமாக கோயம்புத்தூரில் நம்ம பண்ணுறோம் அது இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் வந்து இண்டிஜினஸ் ஹாஸ் சொசைட்டி ரெண்டும் கம்பைன் பண்ணி அது ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இது ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஏ ராஜா வந்து இது ஓப்பன் பண்ணுறாரு ஸோ இது வந்து ஜூலை ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மூணு நாள் நடக்குது த்ரீ டே இவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம் ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து இனாக்ரல் இவன்ட்டு செக் செகண்ட் அண்ட் தேர்ட் டே வந்து இட்ஸ் ஷோ ஜம்பிங் இவண்ட் ரெண்டு நாள் நடக்க போகுது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டீம்ஸ் ஃப்ரம் வேரியஸ் ஸ்டேட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் ஆறு பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகிரிஸ் வந்து ஒன் டென் சென்டிமீட்டர்ஸ் அண்ட் ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ரெண்டு கேட்டகிரி இதில் இருக்குது ஸோ இதோட பாயிண்ட் சிஸ்டம் வந்து ரெண்டு கேட்டகிரியும் அக்ரிகேட் பண்ணி ஸோ யாரு ஹையஸ்ட் பாயிண்ட்ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் நம்ம பிரைஸ் நம்ம இது பண்றோம் ஸோ இதோட ஜட்ஜிங் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்இ ஸ்டாண்டர்ட்ல இருக்க ரெண்டு ஜட்ஜஸும் நம்மளோட க ஒலிம்பியன் இந்தியாவை ஃபர்ஸ்ட் ரெப்ரசன்ட் பண்ணி டூ தௌசண்ட் சிட்னில வந்து பண்ணாரு ஸோ அவரும் அந்த ஜட்ஜிங் பேனல்ல இருக்காரு ஸோ அதுக்கப்புறம் பிளேயர்ஸோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏஷியன் கேம்ஸ் அட்டென்ட் பண்ண பிளேயர்ஸும் ஒருத்தர் வந்து இந்தியாவை இந்தியாக்காக ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்ல வந்து கோச் ஆப் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு அப்புறம் ஒரு பிளேயர் வந்து ஏசியன் சாம்பியன்ஷிப் கப்ல வின் நம்ம இந்தியாவை ரெப்ரஸன்ட் பண்ணி வின் பண்ணியிருக்காரு சோ இவங்களா தான் கீ பிளேயர்ஸ் ஆஃப் தி ஈவென்ட் இதுல அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அப்துல் ரஹ்மான் சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்போர்ட்ஸ் கேரளால இருந்து வராங்க ஸோ ஆடியன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டு த்ரீ தௌசண்ட் பப்ளிக் வந்து நம்ம வரக்கூடிய இதுக்கு ஃபெசிலிட்டிஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் நம்ம ஸோ இது அதுக்கு உண்டான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வாட்டரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து ப்ராப்பரான ஸ்டாண்டர்ட்ல நம்ம பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இப்போ எப்படி டீம்ஸ் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் இந்த ஷோ ஜம்பிங் வந்து எப்படி பிக்கஸ்ட் அண்ட் ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் நம்ம சொல்கிறோம்னா இது வந்து நம்ம ஐபிஎல் ஃபார்மேட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்டும் நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனிஸ் எடுத்து நம்ம பண்ணுறாங்க ஸோ அதனால தான் வந்து இதை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா நம்ம வந்து இந்த ஈவெண்ட்டை பற்றி நம்ம சொல்கிறோம் நம்ம ஃப்ரீ டிக்கெட் வீடோ அது வந்து வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு ஒரு ரைடிங் ஸ்கூல் வென்யூவா நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் அது